Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
Singapore, Malaysia போன்ற நாடுகளில் எல்லாம் பேசி.
அப்படி வா முடியாது. மக்கள் ஒரு மாற்றத்தை விதைப்பார்கள். அப்படி ஒரு மாற்றம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைக்கும். இதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஜெகன்மோகனுக்கு என்ன நிலைமையானது? ஆயிரம் ரூபாயிலிருந்து எல்லா நலத்திட்டங்களையும் உதவித்தொகைகளையும் பல்வேறு சலுகைகளையும் தந்தார். அவரையே தூக்கி போட்டான். நீங்க என்ன செய்தீர்கள்? மும்முனை மின்சாரம், அண்ணன் சொன்னார், மும்முனை மின்சாரம் தந்தது அருமை என்ன எடப்பாடியார். நீங்க என்ன செஞ்சீங்க? மின்சாரத்தை கூட வந்து சென்னையில சர்க்குலர் அனுப்புனான். என்ன அனுப்புனாங்க தெரியுமா? சர்க்குலர், ஒரு வீடு எண்பதாவது நம்பர் வீடுன்னு வச்சுங்க, ground floor, first floor, second floor. கீழே வந்து அப்பா இருக்கார், அப்பா அம்மா. முதல் தளத்துல மூத்த பையன் இருக்கார், ரெண்டாவது தளத்துல ரெண்டாவது பையன் இருக்கான். சரி, மூணு பேரும் மூணு மீட்டர் வச்சிருக்காங்க. அம்மா கேபினட் மீட்டிங்ல எங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி மீட்டர் க கொடுத்தாங்கன்னா கொடுத்துருங்க கனெக்ஷன் சொல்லி. இப்ப என்ன சொல்றான், ஒரு நம்பர் தானே உன் வீட்டு நம்பர் எண்பது, மூணு மீட்டர் ஏன் வைக்கிற, ஒரே மீட்டரா மாத்து, அதை ஆதாரோட இணைங்கிறான். சர்க்குலர் வந்தது சென்னையில். மூணு மீட்டர் வந்தா ஒன்னு ஆக்கு, ஆதாரோட இணைங்கிறான். சென்னை மக்கள் பதறி தடித்தார்கள். கோர்ட்ல ஸ்டே கொடுத்துருக்கு. இதெல்லாம் நியாயமா முதலமைச்சர் அவர்களே? உங்க அப்பாலாம் மூணு கனெக்ஷன் வச்சிருந்தார், நாங்க ஏதாவது கேட்டோமா? நான் இபி கனெக்ஷன் சொல்றேன், நீ எதை நினைச்சு சொல்றேன்னு தெரியல. எதை நினைச்சா ஒருத்தர் சொல்றாரு நாலுனே அப்படின்னு, அது வாக்காளர் பட்டியல் அளவுக்கு நீளும் தம்பி, அதெல்லாம் நம்ம சொல்ல தேவையில்லை. ஆக இதை நீங்கள் வந்து இதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அண்ணாவை போன்ற ஒரு பேராற்றல் எந்த தலைவனுக்கும் இல்லாத காரணத்தினால்தான் அவர் இன்றும் பேசப்படுகிறார். இன்னைக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை தந்தது யார்? அண்ணன் எடப்பாடியார் இல்லையா? இன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறு மருத்துவ மாணவ மாணவிகள் மருத்துவராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காரணமாக இல்லையா? நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நீட் தேர்வு முதல் கையெழுத்துன்னு சொன்னான் திமுக. மத்திய சர்க்கார் உத்தரவு, மத்திய சர்க்கார் நாங்கள் அழுத்தம் கொடுத்தோம், உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றது. சரி, இதற்கு ஒரு வேறு வழி என்ன, டெம்பரரி ரெமிடிஸ் என்ன, இதற்கு ஒரு வேறு தீர்வை நாம் எட்டி பிடிக்கலாம் என்று சொல்லி அமைச்சரவை ஞாயிற்றுக்கிழமை வேலையோடு கூட்டி தீர்மானம் நிறைவேற்றி மேலக ஆளுநர், அப்போது ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித்துக்கு அனுப்பினார்கள்.